அனைவருக்கும் வணக்கம். Padmavathi Kitchen சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நம்மளுடைய சேனலில் எளிமையான கோயில் வழிபாடு, தாந்திரிக பரிகாரம் தான் போடுறோங்க. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகிருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து தை மாதத்தினுடைய முதல் சனிக்கிழமைங்க. இந்த நாளில் நம்ம ஆஞ்சநேயரை வழிபாடு செய்யலாம். ஆஞ்சநேயர் பார்த்திங்கன்னா அவர் வந்து வாயு தேவனின் அம்சம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாத்திரமல்ல, அஞ்சனா தேவிக்கு மார்கழி மாதம் மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர். இவரை வந்து நம்ம எல்லா நாட்களையும் வழிபடலாங்க. புதன், வியாழன் மற்றும் சனி இந்த 3 கிழமையிலையும் வழிபடும்போது நமக்கு மிகுந்த நன்மை கிடைக்கும். ஆஞ்சநேயர் வந்து நம்ம வந்து நினைத்த நேரத்தில் நினைத்த விஷயங்கள் நடப்பதற்காக நம்ம அவரை வந்து வழிபாடு செய்யலாம். பொதுவாகவே வந்து ஆஞ்சநேயர் வந்து ராமதூதுவன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஸ்ரீராம் அப்படின்னு எந்த இடத்துல நம்ம சொல்கிறோமோ அந்த இடத்துல அவர் வந்து அவருடைய அருளை நமக்கு அளிப்பார் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆஞ்சநேயரை வழிபடுறதும் சிவனையும் பெருமாளையும் வழிபடுறதும் வழிபட்ட புண்ணியம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஆஞ்சநேயரை வந்து நம்ம வந்து வடமாலை சாத்தி வழிபடலாம், வெற்றிலை மாலை சாத்தி, வெண்ணெய் சாத்தி அப்படியெல்லாம் வழிபடலாம். எப்படி வழிபடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில் எழுந்திரிச்சு குளிச்சுட்டு உங்கள் வீட்டு பக்கத்தில் ஆஞ்சநேயர் கோயில் இருந்ததுன்னா அங்கே போய் அவருக்கு ஒரு வடமாலை வாங்கி சாத்தி நீங்கள் வந்து வழிபாடு பண்ணலாம். அப்படி இல்லைன்னா வெற்றிலை மாலை வந்து வாங்கி வழிபாடு பண்ணலாம். இல்லைன்னா வெண்ணெய், அதாவது வெண்ணெய் வந்து சாத்தி வழிபடும்போது அந்த வெண்ணெய் உருகிறதுக்குள்ளே நமக்கு என்ன காரியம் வெற்றி அடையணும்னு நினைக்குமோ அந்த காரியம் வந்து வெற்றி அடைஞ்சிரும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வெண்ணெய் சாற்றும் போது நம்ம வெண்ணெய் சாத்திட்டு அதிலிருந்து கொஞ்சம் வெண்ணெயை நம்ம வீட்டில் வாங்கிட்டு வந்துட்டு நம்ம எல்லாருமே சாப்பிட்ணுங்க. சாப்பிடும்போது நமக்கு வந்து மனசில் நல்ல ஒரு தைரியம், பயங்குறதே இருக்காது. பொதுவாக வந்து ராமருடைய பெயரை சொன்னாலே அந்த இடத்துல வந்து ஆஞ்சநேயர் வந்து நமக்கு காட்சி கொடுப்பார் அப்படின்னு சொல்லுவாங்க. துளசி மாலை வாங்கி போடலாம். இந்த சனி தோஷம் இருக்கிறவங்கெல்லாம் துளசி மாலை வாங்கி போட்டால் அவங்களுக்கு வந்து அந்த சனி பகவானில் பாதிப்புகள்லேருந்து விடுபடலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா ஆஞ்சநேயர் அனுமான்ட்ட வந்து சனி பகவான் வந்து என்ன சொன்னார்னா, உன்னை யார் வணங்குதாங்களோ அவங்கள வந்து நான் வந்து அதிக பாதிப்புக்கு உள்ளாக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னார். அதனால் அது செய்யலாம். பின்ன வந்து துளசி மாலை, வெற்றிலை மாலை, பின்ன வந்து வெற்றிலை மாலை போடும்போது அனுமானுடைய கவசம் படிக்கலாம். அப்போ நமக்கு வந்து எதிரிகளே இருக்க மாட்டாங்க, எந்த பயமும் இருக்காது. காரிய தடை எது இருந்தாலும் அது நீங்கிரும். வெண்ணெய் காப்பு சாத்தி நம்ம வழிபடும்போது அந்த வெண்ணெய் உருவதுக்குள்ளே நம்மளுடைய எல்லா கஷ்டங்களும் நினைத்த விஷயங்கள் எல்லாம் கைகூடும். அது மாதிரில செந்தூரம் பூசி வடமாலையோடு ஸ்ரீராம ஜெயம்னு ஒரு காகிதத்தில் எழுதி மாலையாக கூட அனுமானுக்கு போடலாம். அப்படி போடும்போது கூட நமக்கு வந்து அவருடைய அருள் வந்து பரிபூர்ணமாக கிடைக்கும். அப்புறம் வந்து பொதுவாக வந்து வியாழக்கிழமை சனிக்கிழமைகள்ல எலுமிச்சை மாலை வடை மாலையெல்லாம் சாற்றலாம். அதாவது இன்றைக்கி நீங்கள் வந்து எலுமிச்சை மாலையோ வடை மாலையோ சாற்றி வழிபடும் போது நீங்கள் தொடங்கி எந்த வேலையாக இருந்தாலும் அது தடை இல்லாமல் நடக்கும். உங்களுக்கு என்ன தோணுதோ அதை செய்யுங்க, என்ன முடியுதோ அதை செய்யுங்க. உங்களுக்கு என்ன விருப்பம் இருந்தாலும் அது நிறைவேறணும்னா ஆஞ்சநேயர் காயத்ரி மந்திரத்தை தினமும் 108 தடவை நம்ம சொல்லி வழிபடும் போதே நமக்கு என்ன விருப்பம் இருக்கோ அது வந்து கூடிய விரைவில் கைகூடும். இவரை வழிபடுவதனால நமக்கு என்ன நல்லது நடக்குன்னு பார்த்தீங்கன்னா, புத்தி கூர்மை, வெற்றி, வீரம் எல்லாமே நமக்கு கிடைக்கும். அதாவது பொதுவாக ஆஞ்சநேயர்கிட்ட நம்ம வந்து என்ன வேண்டுதல் வைக்கமோ, பொதுவாக வாள் வழிபாடு செய்வாங்க. வீட்டில் வந்து படம் இருக்கிறவங்க சில பேர் என்ன செய்வாங்க, வாள் வழிபாடு செய்வாங்க. அதாவது அந்த படத்துக்கு மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சுட்டு அவருக்கு பிடிச்ச துளசி மாலை, வெற்றிலை மாலை வாங்கி சாத்திட்டு அந்த வாளிலிருந்தே பொட்டு வச்சு பொட்டு வச்சு வருவாங்க. ஏன்னா அவங்க நினைச்ச விஷயம் நடைபெறணும்னு சொல்லிட்டு அந்த வாலிலிருந்தே பொட்டு வச்சு பொட்டு வச்சு அந்த பொட்டு வந்து ஃபுல்லாக அந்த படத்தில் முடிகிற வர முடியதுக்குள்ளே நம்ம நினச்ச விஷயம் நிறைவேறும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி செய்கிறவங்களும் இன்றைக்கி அந்த வழிபாடை தொடங்கலாம். இல்லை பக்கத்தில் இருக்க கோயிலில் போய் நான் சொன்ன மாதிரி இந்த மாதிரி பொருட்களை வாங்கி கொடுத்து கூட நம்ம வழிபாடு சொல்லலாம். பொதுவாக ஆஞ்சநேயரை பொறுத்த மட்டுக்கும் இங்கே வந்து நம்ம வந்து கல்விக்கும் சிறந்தவர். அதாவது படிக்கிற பசங்க கூட இதை போய் இந்த மாதிரி வழிபாடுகள் செய்யறதுக்கு செய்யலாம். அதுக்கு முக்கியமாக இன்றைக்கி வந்து தை சனிக்கிழமை. அதில் வந்து இந்த சனிக்கிழமையில் நம்ம ஆஞ்சநேயரை வழிபடும்போது நமக்கு வந்து சகல ஐஸ்வர்யங்களும் செல்வ செழிப்பும் ஏற்படும். அதாவது வந்து ஆஞ்சநேயரை பொறுத்த மட்டுக்கும் நம்ம வந்து கேட்ட உடனே வரம் கொடுக்குற ஒரு கடவுள். அவர் வந்து ஒரு வாயு புத்திரன்னே நம்ம சொல்லுவோம். அது மாத்திரம் இல்லை, அவர் வந்து எப்பேற்பட்ட மலையும் கூட நகர்த்திடுவார். அப்போ நமக்கு எப்பேற்பட்டது ஒரு விஷயங்கள் தடைப்பட்டுட்டு இருந்தாலும் அந்த தடைகள் நீங்கி நம்ம வாழ்க்கையில் ஒரு நல்ல நிலை ஏற்படலாம். அது மாத்திரம் இவரை வழிபட வழிபட நமக்கு வந்து சனிதோஷம் உள்ளவங்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லாமல் இருப்போம். அது மாதிரி நம்மளுக்கு வலிமை அதிகரிக்கும், நம்மளுடைய ஆற்றல் அதிகரிக்கும். நம்ம வந்து ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கும் போது ஆஞ்சநேயரை வழிபடலாம். வழிபடும்போது நம்ம உடல் ஆரோக்கியமாக இருக்கலாம். சனிக்கிழமையிலலாம் நம்ம சுந்தரகாண்டம் வந்து படித்தோன்னு வச்சுக்கோங்க, நமக்கு அது நல்ல வாழ்க்கையில் ஒரு உயர்ந்த நிலையை ஏற்படுத்தி கொடுத்துருங்க. சனிக்கிழமை சுந்தரகாண்டம் படித்து வெற்றிலை மாலை, அப்புறம் வெண்ணெய் இதெல்லாம் நம்ம சாத்தி வழிபட்டோம்னா நமக்கு வாழ்க்கையில் சொல்ல முடியாத அளவுக்கு செல்வ செழிப்பும் பதவி உயர்வு இது எல்லாமே கிடைக்குங்க. இந்த நாளில் நீங்கள் ஆஞ்சநேயரை வழிபாடு செய்து உங்களுக்கு சகலவித சௌபாக்கியங்களும் கிடைக்கட்டும்னு நானும் ஆஞ்சநேயரிடம் வேண்டிக் கொள்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.